টাকা ভালো নিলে R
It's uh, one. It's uh, it will be.
கரைக்கிறாங்க பாருங்க அந்த ரைஸ் பீருக்கு அந்த இது கையில்.
কমে।
If you get the pure one in this one liter bottle, it will one fifty. It's a good one.
Good one.
Good one wine.
ம்
Yes. நூற்றம்பது ரூபாங்களா அந்த பாட்டிலில் ஒயின்.
பரவாயில்ல, கரைக்கிறாங்க அந்த மாத்திரை டேப்லெட் மாதிரி.
இது வந்து ரைஸ் பியருக்கு ரெடி பண்ணுறதுங்க. ரைஸ் பியருக்கு பண்ணுறது. அதே வந்து ஒயின்.
ப்ரோ இங்கே பாருங்க, இது பாருங்க, இங்கேருந்து இந்த இதில் போட்டு வைக்கிறாங்களா, இது பழுப்பு போட்டு ஏதோ இது பண்ணுவாங்க போல. அங்கே பாருங்க ஓட்டை வச்சிருக்காங்க பாருங்க, அது வச்சு அதோட வேப்பர்.
ஆ
ஆ சாராயம் காசுவாங்களே ஊரில்.
இல்லை, இது வந்து நாலஞ்சு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஹீட் பண்ணி அந்த ஆவி அது தண்ணியாக வருது இல்லை, அதுதான் வந்து ஒயின்.
ஆமாம் ம் ஆமாம் ஒயின் மோஸ்ட்லி யாரும் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த ஒயின் செய்கிறாங்களாம், ஆனால் அந்த ஒயின் வந்து இல்லீகலாம், அதனால் யாரும் அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ரெண்டாவது வந்து யாரும் இல்லை. ஏன்னா ஐநா ஒருத்தனை போட்டிருக்கு இந்த ஏரியாவில்.
நமக்காக இப்போ செஞ்சு காட்டுறாருங்க எப்படி டான்ஸ் ஆடுவான்னு ஃபங்க்ஷனில். கிருஷ்ணா கிருஷ்ணா.
கலைநயம் இது ஒரு மண்ணிலே செய்கிறாரு ப்ரோ.
আর এটা মাছ মাছ
ஆ மான்ஸ். ஹே கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா கைஸ்? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சொடிதார் சொடிதார் சுடிதார் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் வந்து சொடிதார் தான் நினைக்கிறேன் இந்த ஊர் பேர். என்னடா ஸ்பெஷல்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்தாரா மூவிலாம் பார்த்துருப்பீங்களா? அதில் வந்து ஒரு மாஸ்க் மாதிரிலாம் போட்டுட்டு டான்ஸ்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி மாஸ்க்கு இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சௌ சௌ மாஸ்க்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சௌ சௌ மாஸ்க்கை வந்து இவங்க சைடில் தான் இங்கே இங்கே இருக்க வில்லேஜ் பீப்புளுக்கு வந்து ஸ்பெஷலு. ஆக்சுவலாக இதுவுமே வந்து ஒரு கிராமம் தான். இந்த கிராமத்தில் மெயின் தொழிலே இதுதான். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டு, அஸ்ஸாமு, குறிப்பிட்ட எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்க்கை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. பட் மாஸ்க் போடுறாங்கன்னு சொல்லிட்டு கலைஞர்கள்லாம் இருக்காங்களே, லேடி ஆர் ஜென்ட்ஸ் யாராக இருந்தாலுமே இந்த மாஸ்க் போட்டு கொஞ்சம் இந்த மாஸ்க் போட்டவொடனே பார்த்தீங்கன்னா அவங்களோட கேரக்டருக்குள்ளே போயிடுவாங்களாம், அவங்க கேரக்டருக்குள்ளே போயிடுவாங்களாம். ஸோ வாங்க என்னென்ன மாஸ்க்லாம் இருக்குன்றத நம்ம பார்ப்போம் லைனாக. பார்த்தீங்களா, எடுத்தவனே அப்பா சிவன் அப்பா ஒரு இது என்ன மாஸ்க்குன்னு தெரியலையே. பையா கித்னா கித்னா ருபி?
कौन वाला कौन वाला वो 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 जोड़ा सत्तर रुपया,
ஹண்ட்ரட். Ah this English English
दो पीस का सत्तर रुपया।
சக்தா mean two hundred two hundred. Okay, this is actual Chhau mask.
So much.
Okay, it's
And they're using They're playing, and this is made of paper.
Okay, paper. Ah
So owner, it's a making, it's a process.
ah
They have to make with uh, glue.
okay
They make it with glue, and after that they use these kinds of process and they make these kinds of mask, and there will be decorations like that.
okay okay
And the dancers, while they're performing, you can see that is a cover like that, and there will be here.
okay.
Uh, it is the perfect things you can see here.
Yeah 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 okay. When is uh, this function happen?
Then every time, every time uh, if uh, they have a program like that in any kinds of cultures, they will perform this kinds of program.
Every time? Okay okay. Oh பா, பயங்கரமாக இருக்கு மாஸ்க்லாம். கலைநயம். இது ஒரு மண்ணிலே செய்கிறாரு ப்ரோ.
মানে এটা মানস, মানস মানে মাটি,
ஆ மான்ஸ். ஓ, மான் கொம்பு. ஓகே, மான் மான்.
ডাইস নু
ஓகே.
মানে ডাইস নু, যেটা কাল্পনিক।
ம் ம் கேளுங்க, எதனா செஞ்சது எதனா இருக்கா?
If no any dice, he is completed, finished.
Any one piece finished.
It's been this time first.
ஓ, அங்கே அங்கே எடுத்துன்னு போய் காய வைக்கிறாரு நண்பர்களே. இங்க பாருங்க.
এবার ডান্স আখড়া রিহার্সাল।
செஞ்சு கொண்டு போய் காய வைக்கிறாங்க.
आप लोग जो भाषा बोल रहे हो समझ रहे हैं, लेकिन बोलने नहीं सकते उतना, ठीक है। ये पोजीशन दे रहा है ना, एक सौ एक सौ आठ, उनको भी खर्चा पानी दे दीजिएगा।
இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுங்களாமா, இந்த சந்தாலி ஆர்டிஸ்ட்டு. இப்போ மாஸ்க் செய்கிறாரு. நமக்காக இப்போ செஞ்சு காட்டுறாருங்க எப்படி டான்ஸ் ஆடுவான்னு ஃபங்க்ஷனில். கிருஷ்ணா.
कृष्णा का आर्ट है।
কলকাতা থেকে আসছি।
பேச மாட்டாங்க ப்ரோ, பயப்படுறாங்க.
সঙ্গে দুটো ভাই।
वो आर्ट दिखा रहा है वो कृष्णा का आर्ट, जो उसका जो फेस का जो लुक है, उसका जो बॉडी का जो एक्शन जो होता है, वो एक्शन जो है कृष्णा का एक्शन है।
கிருஷ்ணரோட ஆக்ஷன் இல்லாமா அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
கிருஷ்ணரோட ஆக்ஷனு ப்ரோ. எல்லாத்துக்கும் ஒரு ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கு வந்து ஒரு இது இருக்குது, அர்த்தம் இருக்குது. நம்மளுக்கு தான் தெரியல இது அர்த்தம். Super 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 super. பார்த்தீங்கன்னா போடவே முடியல. நான் கூட ஏதோ நார்மலாக இருக்கும், வெயிட்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நினச்சேன் நான். பட் வந்து சான்ஸே இல்லை நண்பர்களே. போட்டவொடனே தலை இறங்குது கீழே. அது அது மட்டும் இல்லாமல் மூச்சு விட முடியல, செம்மையாக வேர்த்து கொட்டுது. இது வந்து இந்த கலாச்சாரம் வேறு லெவல் தான். இதான் இப்போ நம்ம ஊரில் எப்படி வந்து இந்த பரதநாட்டியம், அப்புறம் இந்த மா மான் மான் வேஷம் போட்டு ஆடுறது, மயிலாட்டம், ஒயிலாட்டம், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கலைகளுக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இதுவும். பட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே இருக்குது. அப்பா
Plant.
Ah
It is mohua, mohua plant.
Mo
oh
Mohua plant.
Mahua plant. Ah
Yes, yes. These are also, both are also. You can get a smell here.
Ah ah yeah yeah yeah
A, a sweet smell. Yes. These are the flowers and the fruits it coming out.
Ah ah
While the fruits will be falling down, that time they it will be collected and they will be dried in a, in a paper, and after that they will make a mixture with good, mixture good, good, uh, sugar cane, uh, sugar cane good, and they will mix it, and after that they will warm it, and after some fermentation they will warm it, and the vapor will be collected.
ah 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 good. Ah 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 ம்
It is wine, country wine.
wine, oh country wine.
It's called famous wine in Purulia.
O
எல்லோரும் கேமரா பார்த்தோன்னே ஒளிகிறாங்க ப்ரோ. அங்கேயும் அவங்ககிட்ட எடுக்கணும்னு நினச்சேன். இந்த வில்லேஜில் தான் இந்த மரத்துலேருந்து பூ விழுமா, அது வந்து செம்ம ஸ்மெல்லு இருக்குமா, ஃப்ரூட் ஸ்மெல்லு இருக்குமா. அந்த ஸ்மெல்லு வச்சு சுகர் கேன் வச்சு ஒரு ஒயின் செய்வாங்களாம். ம்
ஒரு கிலோலாம் அடிக்கிற வச்சுருந்தாங்க.
ம் நல்லாவே வருது வாசனை.
ம்
ஆனால் கிராமத்தில் ஒருத்தர் கூட காணோம், எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்களா? காட்டுக்கு போயிட்டுப்பாங்க I think, விறகு சேகரிக்கிறதுக்கு.
மரம் வெட்டுறதாங்க இங்கேயும் பாருங்க, அதே தான்.
ப்ரோ மரம் வெட்டுறது, ரைஸ் பீர் செய்யறது, அடிஷ்னலாக இவங்க ஒயின் செய்கிறாங்க.
அதான் ரைஸ் சாராயம் மாதிரி அது பண்ணி விற்கிறாங்க. அதுக்கப்புறம் மரம் மரம் வெட்டுறது தான் முக்கியமான தொழிலுங்க. அதை வெட்டி கொண்டு போய் டவுனில் கொடுத்து ஒரு காசு வாங்கிக்கிறாங்க.
ஏன்னா ஐநா ஒருத்தனை போட்டிருக்கு இந்த ஏரியாவில்.
கொண்டு இருக்குது.
ஆளுங்களே இல்லையேப்பா யாருமே வில்லேஜில். இங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு போவாங்க தண்ணி.
தண்ணி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
ம் ஆ எல்லாத்துக்கும் இதே தான். இங்கே வாஷ் பண்ணுறதுக்கும் சரி, துணி வாஷ் பண்ணுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்குலாம் இங்கே வந்து குளிச்சிடுறாங்க. பாருங்க, அங்கேருந்து அந்த குடம் எடுத்துன்னு வராங்க பாருங்க. எதுக்கு அந்த ஆறோட அந்த ரிவர் டவுனுக்கு வராங்க அங்கேருந்து.
ஆ தண்ணி எடுத்துகிட்டு ஃபார் ட்ரிங்கிங்க.
ஆ ஆமாம்,
அங்கே வரும் தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு இப்போ வந்துட்டு இருக்காங்க. தண்ணி எடுக்கிறதுக்கு அங்கே ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அது ஆற்றுக்கு அந்த பக்கம் போகணும்டா.
ஆ ஆற்றுக்கு அந்த பக்கம் போகிறோம், கஷ்டம்தான்.
எப்படி தெரியுமா இருக்குது?
ம்
அப்படியே பந்திப்பூர் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், பத்தி அங்கங்கே கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இங்கே ஒரு நாலு வீடு அப்படியே ஒன்றா இருக்குது கும்பலாக. இதோட விட்டா அங்கே ஒரு ஆறு இருக்கா, அந்த ஆறு தாண்டி அங்கே ஒரு பத்து வீடு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இது கொஞ்சம் பத்து வீடு. ஆ ஸோ எல்லாத்துக்குமே ஒரு அஞ்சு அஞ்சு பத்து வீடு கேப்பில் தான் இருக்குது. மோஸ்ட்லி யாரும் வீடு எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த ஒயின் செய்கிறாங்களாம். ஆனால் அந்த ஒயின் வந்து இல்லீகலாம். அதனால் யாரும் அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. அங்கே பாருங்க, பலாமரம், தண்ணி தாகடிக்குது.
ரைஸ் பியர்
வாட்டரா வாங்க ப்ரோ, கொஞ்சம் குடிக்கலாம் ப்ரோ.
ஆளுங்க எடுத்து வராங்க. From the river.
ah
Ah
ওই নদীর থেকে আনলে? হ্যাঁ।
பாருங்க கலரு, எந்த கலர் இருக்கு. ஆனால் இதுதான் குடிக்கிறாங்க இவங்க.
கலங்களாக தான் இருக்கும்.
ஆமாம், ஹீட் பண்ணி கூட இதை குடிக்க மாட்டாங்க போலியே bro.
தண்ணி கிடையாது.
But they won't make a wine.
আচ্ছা, ইয়ে তোমরা ওই হাড়িয়া ফাড়িয়া তৈরি করো? হাড়িয়া
நல்லா இருக்கா ப்ரோ?
அந்த ஆற்றுலேருந்து எடுத்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த ஸ்மெல் அடிக்குது.
ஆமாம். ஆ
পাতা, শাল পাতা নিয়ে আসো তোমরা।
இந்த பேக் தள்ளி
West Bengal உப்பா
ம்
நல்லா இருக்கே.
கொஞ்சம்
আচ্ছা, লেপ দেবো।
திட்டு மண் திட்டு மாதிரி செய்கிறதுக்கு மண்ணை வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் இதோ இது மாதிரி மரத்துக்கு கீழே
ம் ம் அவர் பாரு அங்கே வேறு பொறுமையாக கட்டிட்டு இருக்காரு உள்ள ஒருத்தர். மண்ணை வச்சு மேலே அப்படியே என்ன
களிமண்லாம் இப்போ இங்கே மோஸ்ட்லி எல்லாமே ரெட் சாயில் தானே, அதனால் அங்கே அதுதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஸ்மெல் அடிக்குது பாரு.
ஆ இப்போ அடிக்குதுண்ணா.
பயப்படுறாங்க, அவங்களும்
হ্যাঁ,
பயப்படுறாங்க,
বলছি কলকাতা থেকে আসছি,
பேச மாட்டேறாங்க ப்ரோ, பயப்படுறாங்க.
সঙ্গে দুটো ভাই আছে, ওরা তামিলনাড়ু থেকে এসছে। ওরা ওই তথ্যচিত্র বানায় যে আদিবাসী মানুষগুলো কেমন ভাবে থাকে তা থাকে সেইগুলোর উপরে। তো ওই জন্যই আমরা একটু এসেছিলাম। এই আমরা মহুরা ফল টলগুলো একটু দেখবো।
What these are the fruit?
Moga Moga அந்த இதுங்க அந்த மரத்தில் காட்டின மாதிரி இந்த காய் வந்து காய்ச்சிருக்காங்க.
இதை வந்து
এগুলো খায় এমনি খাওয়া যায়?
அது இந்த ஸ்மெல்லு அடிக்குதா? ஸ்மெல்லு
ஆ இதுதான் ப்ரோ கரெக்ட். நான் கூட மக்காச்சோளம்னு நினச்சேன் ப்ரோ. நான் ஊற வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க வச்சிருக்காங்க.
நம்மள கடைசியில் உங்களுக்கு உங்களுக்கு காட்டிட்டேன்.
মেকিং
Making wine
এগুলো কি আছে?
এটাই তো মই মতটা তৈরি করব।
এই যে হাড়িয়া যেটা তৈরি করে।
হ্যাঁ।
ও, this is the this the capsules.
என்னது ப்ரோ இது?
Capsules.
This is the body that they mix in rice beer.
Oh, rice beer.
Yeah.
ஓ மக்களே, அந்த ரைஸ் பியரில் ஒரு காய் கலப்பாங்கன்னு சொன்னாங்க, அந்த காய்ங்களா அது?
ஓ காட்டுங்க. ஓகே, ஆமாம் கைஸ், நேற்றுலேருந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, ஒரு செடி ஒரு செடி ஒரு செடி மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் கலக்குறாங்க போல் ரைஸ் பியரில். ஓகே
আচ্ছা আচ্ছা।
பார்த்துங்க. இது
This is good.
good sugar cane, sugar cane, sugar.
sweet
Sugar cane.
Okay
அதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஸ்வீட்டில் போட்டுருக்காங்க.
பாருங்க, நல்லா காய வச்சு
வந்து வைன்லையும் யூஸ் பண்ணுறாங்க, ரைஸ் பியர்லையும் யூஸ் பண்ணுறாங்க. ரைஸ் பியர் வந்து உங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க.
பா இங்கே நல்லா அந்த ஒயினோட ஸ்மெல்லு அடிக்குது ப்ரோ.
நான் தான் சொன்னேன், எல்லா வீட்லேயுமே அடிச்சுவாங்க வீடு தாண்ட தாண்ட.
এটা জাভা,
ம்
এটা জাভা বলে না?
இருக்கா கேளுங்க அந்த wine.
Ask them they have any wine.
Wine
Yes, they have.
Huh? They have little bit. Ask.
Yes.
யா
আমরা একটু ট্রাই করবো, পাওয়া যাবে? আমি একটু খাবো আর
இங்கே பாருங்க, அந்த ஒயின் செய்கிற அந்த இது ஃப்ரூட்ஸு. அப்பா இந்த இது ஆமாம், இந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்மெல்லு. ஃபஸ்ட்டு இப்படி இருக்குது, ரெண்டாவது இப்படி இருக்குது. இதை வந்து இன்னும் ட்ரை ஆக்கி பாருங்க அங்கே வச்சுருக்காங்க, அதே அப்படியே இன்னும் ட்ரை ஆக்கி வைக்கிறாங்க.
They will put it in yesterday and they will keep it for five to six days for fermentation.
Oh ah ah ah
They will cover it and uncover it sometimes, and after that they will put in a pot that will be covered,
ah
Okay,
that will be totally covered like that, and there will be a pipe and it will be on the oven.
ம்
Their heat will be given
oh
okay
and the vapor will come and they will collect the vapor only.
Bro, இங்கே பாருங்க, இது பாருங்க, இங்கேருந்து இந்த இதில் போட்டு வைக்கிறாங்களா, இது பழுப்பு போட்டு ஏதோ இது பண்ணுவாங்க போல.
Yes, this one.
அங்கே பாருங்க ஓட்டை வச்சுருக்காங்க பாருங்க, அது வச்சு அதோட வேப்பர்.
ஆ
ஆ சாராயம் காசுவாங்களே ஊரில்.
இல்லை, இது வந்து நாலஞ்சு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஹீட் பண்ணி அந்த ஆவி, அது தண்ணியாக வருது இல்லை, அதுதான் வந்து wine.
ஆமாம். ம் ஆமாம், Wine. Ask him to uh, glass, one little bit glass.
আমাদের একটু টেস্টের জন্য দেওয়া যাবে?
এখন তো হয়নি, হয়নি মানে এখন বসা আছে
হয়নি, একটু হবে না সামান্য।
না, ওইটা মানে কি বলবো, না নামার পরে ওইটা এগিয়ে যাবে।
பயப்படுறாங்க அவங்க.
Oh, that is in process this time.
Oh, they sold.
Process okay.
No, they already sold anything, and the, now in process they cannot unplug it, because if they unplug it will be
Ah ah no process. Okay okay okay.
Kitna rupee bro one bottle? Ask him.
no they
Normally
টাকা ভালো নিলে R
it's uh, one it's uh, it will be
கரைக்கிறாங்க பாருங்க அந்த ரைஸ் பீருக்கு அந்த இது கையில்.
ம்
কমে।
if you get the pure one in this one liter bottle it will one fifty. It's a good one.
Good one.
Good one wine.
ம்
Yes. நூற்றம்பது ரூபாங்களா அந்த பாட்டிலில் ஒயின்.
பரவாயில்ல, கரைக்கிறாங்க அந்த மாத்திரை tablet மாதிரி.
இது வந்து ரைஸ் பியருக்கு ரெடி பண்ணுறதுங்க. Yes yes. Rice பியருக்கு பண்ணுறது. அதே வந்து ஒயினுக்கு ஆட் பண்ணுறாங்க அந்த காயை. அதை கரைச்சிட்டாங்க அந்த காய் எல்லாத்தையும். பாருங்க, இது வந்து இவங்க காலை உணவு தான்.
ம்
சீமார் வரும், வித்தியாசமாக இருக்குது.
ஜாகரியும் இவங்களே செய்கிறாங்க போல்.
எல்லாமே இவங்களே தானே செஞ்சுக்குவாங்க.
ம் எல்லாம் கட்டி ஆகிட்டுக்குது ப்ரோ. ரைஸ் பீர் செய்யறதும் பார்த்தாச்சு, அப்புறம் ஒயின் செய்யறதையும் காட்டியாச்சு. பட் வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுமா இவங்க. பட் வந்து யாருமே அலோவ் பண்ணல, இவங்க மட்டும் தான் அலோவ் பண்ணாங்க. பட் ஓகே, ரைஸ் பீருன்றது வந்து இங்கே வந்து காமன். அது பழைய சாதத்தை அதை ஊற வச்சு அப்புறம் இந்த தண்ணி இருக்குல்ல, அந்த இந்த தண்ணியிலே ஊற வச்சு அப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து அது இது பண்ணுறாங்க. அதில் ரெண்டு மூணு ட்ரீயோட இலெல்லாம் போட்டு. பட் ஓகே, நம்ம போகலாம். இப்போ இப்போ அந்த சௌ சௌ மாஸ் வில்லேஜையும் சந்தாலி வில்லேஜையும் பார்த்தோம். அது பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜுக்கு அப்படியே வந்தோம். ஏன்னா இந்த வில்லேஜில் வந்து ஒயின் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு அவங்க ஊற வச்சுருக்கிறத மட்டும் தான் காட்ட முடிஞ்சுது. ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுமா அது. ஏன்னா அதுவும் பரவாயில்ல, நூற்றம்பது ரூபா. அதுவும் இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு வெளியில் ஹையஸ்ட்டாக விற்பாங்க போல். எல்லாம் இவங்களே தான் எல்லாமே இவங்களே செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானது எல்லாமே மோஸ்ட்லி. அதனால் காசு இல்லைனாலும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஸோ வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். ஏன்னா அந்த சௌசௌ மாஸ்க்கும் சந்தாலி வில்லேஜும் பார்த்தோம். பட் அங்கே கூட ஓகே. பட் இந்த வில்லேஜில் வந்து பேசுறதுக்கே தயங்குறாங்க, என்னன்னு தெரியல. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க. ஆனால் மெஜாரிட்டி பீப்புள் வந்து பேச தயங்குறாங்க, பயப்படுறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்க கண்டென்ட்டு, இங்கே இருக்க மக்களோட அந்த வாழ்வாதாரம் எல்லாம் காட்டினேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. ஜூஸ் என்ன குடிச்சு போகலாமா?